உங்கள் ஆரோக்கியமே எங்கள் லட்சியம். Mamiyars Adupangaraவிலிருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சத்தான மூலிகா பராத்தா எப்படி செய்யறதுன்னு ஆக்சுவல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் கமெண்ட்ஸையும் அவசியம் கொடுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஒரிஜினல் வீடியோக்குள்ளே போவோம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டான மூலிகா பராத்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு ஒரு முள்ளங்கி எடுத்து தோல் சீவிட்டு மேலே இருக்கிற அந்த கீரை அந்த தண்டெல்லாமும் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த தோலை ஸ்க்ரப் பண்ணி எடுத்துட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ அந்த முள்ளங்கி இருந்தது இல்லையா, அதை துருவிட்டு அதில் அப்படியே உப்பு போட்டிருக்கு. உப்பை போட்டு ஒரு 10 நிமிஷம் கூட 10 நிமிஷம் வைக்கலாம். அந்த 10 நிமிஷத்தை வச்சுட்டு இது போல் மூடி வச்சுருவோம் நாம். இப்போ அதை நல்லா அந்த முள்ளங்கி 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பிழிஞ்சு இது போல் எடுத்து போட்டாச்சு. 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, 1 ஸ்பூன் அல்லது 2 ஸ்பூன் கூட காரப்பொடி, 1 ஸ்பூன் தனியா பொடி எல்லாத்தையுமே எடுத்து நாம் இந்த பிழிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா முள்ளங்கி, அதில் அப்படியே போட்டுடலாம். போட்டு நல்லா கையால் கலந்து கொடுத்துருவோங்க. இதோட கூட நாம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி, அதுக்கு பிறகு கொஞ்சமாக அந்த ஆம்ச்சூர் பவுடர் இருந்ததுன்னா ஆம்ச்சூர் பவுடர் அது மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி ஆம்ச்சூர் பவுடர் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு எலுமிச்சம் ஜூஸ், அதையும் லெமன் ஜூஸையும் நம்ம இதில் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படியே ரெடிமேடாக கிடைச்சாலும் சரி, இல்லை இதில் ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி ரெண்டையும் இந்த இஞ்சியை தோலை நீக்கி ஸ்க்ரப் பண்ணிவிட்டு அது வாஷ் பண்ணி எடுத்தது, ப்ளஸ் இதில் வந்து தோல் நீக்கி அந்த பூண்டு பல் ஒரு 5-6 அதையும் நல்லா மசிச்சு இதோட சேர்த்து கலந்துருவோங்க. இப்போ இந்த நல்லா கலந்து கொடுத்துட்ட எல்லாத்தையும் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்துட்டு நாம் இந்த ஸ்டஃப் பண்ணுறதுக்காக இந்த பராத்தாக்குள்ளே வைக்க போகிறோம். சரி, அதுக்கு வந்து சப்பாத்தி மாவை நம்ம நீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4 கரண்டி இது எடுத்திருக்கோம், நம்ம சப்பாத்தி மாவு எடுத்திருக்கோம். தேவையான அளவு உப்பு போட்டிருக்கோம். இந்த உப்பை போட்டுட்டு அளவான தண்ணி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் போட்டு நல்ல உருண்டையாக எடுத்து உருட்டிட்டு வந்துடலாம். அந்த அத்தனை இன்க்ரீடியன்ட்ஸையும் போட்டு சப்பாத்தி இடுறதுக்கு எப்படி பதம் வேணுமோ அந்த பதத்தில் சப்பாத்தி மாவை நீட் பண்ணி பிசைஞ்சு வச்சு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை பராட்டா பண்ண ஆரம்பிச்சிருவோங்க. அரை மணி நேரம் கழித்து நம்ம எடுத்தோம் இல்லையா, அந்த மாவை உருண்டைகளாக உருட்டி இது போல் இடுறதுக்கு ரெடியாக டஸ்டிங்காக கொஞ்சம் மாவையும் சேர்த்து எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு பராத்தாக்காக இட்டு இட்டு எடுத்து வச்சுருவோங்க. சப்பாத்தி இட்டதுக்கு மேலே ஸ்டஃபிங்கை வைக்க போகிறோம். எல்லா இடத்துலையும் ஸ்டஃபிங்கை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட எடுத்துக்கலாம்.
இந்த ஸ்டஃபிங் மேலே இன்னொரு சப்பாத்தி இட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்படியே போட்டுட்டு இந்த ஓரத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துருங்க. There are so many ways. இதையே பண்ணுறதுக்கே நிறைய டைப் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ரப்பர் மாதிரி பந்து மாதிரி பண்ணி உள்ளுக்குள்ளே அப்படியே கொஞ்சம் குழிவாக வச்சு அதுக்குள்ளே ஸ்டஃபிங்கை வச்சும் செய்யலாம். அதர்வைஸ் இது போலையும் செய்யலாம். பாருங்கள், இப்போ நம்ம இந்த சப்பாத்தி குழவியால் நல்லா இது போல் ஃபுல்லாத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஒரு நான்ஸ்டிக் தவாவில் போட்டு மீடியம் ஃப்ளேம், ரொம்ப ஹைலையும் வேண்டாம், ரொம்ப லோவில் அவசியம் இல்லை, ஒரு மீடியம் ஃப்ளேமாக வச்சு அது ரெண்டு பக்கமும் லைட்டாக அப்படி வெந்த உடனே திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு பக்கத்தை நல்லா வெந்ததுனால இன்னொரு பக்கமும் நம்ம திருப்பி விட்டுருக்கோம். சூப்பர்பாக ஒரு சைடில் அப்படியே இந்த இதிலெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்ரிங்கில் பண்ணுவாங்கள்ல, இது போல் அப்படி பண்ணிவிட்டு அப்படியே திருப்பி விட்டுருவாங்க. அது போல் திருப்பி விட்டதில் இந்த ஒன் சைடு எப்படி வெந்து கொடுத்துருக்கு பாருங்கள். அளவாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுருந்தேன். இதுக்கு மேலே நாம் நெய்யோ அல்லது வெண்ணெய் அதையோ நம்ம போட்டுக்கலாங்க. பேசிக்காக சும்மா ஒரு அந்த ஆயில் ஸ்ப்ரெட்டு இருக்கணுங்கிறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய், வேறு ஒன்றும் இல்லை. அதுலேயே வந்து இப்படி தூக்கி போட்டு இப்படி திருப்பும்போது அருமையாக வெந்து கொடுத்துருக்கு. ரெண்டு சைடுமே எக்ஸலண்ட்டாக வெந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற மாவுமே வேகணுங்கிறதுக்காக தான் நாம் ஒரு இப்போ வந்துட்டு சிம் ஃபேக்டரில் வச்சுருக்கோம். அடுத்த செட்டு பராத்தாவை போட்டிருக்கோம். அதே போல் ஒரு சப்பாத்தி மேலே ஒரு சப்பாத்தியை இட்டு அது மேலே ஸ்டஃபிங் போட்டு அது மேலே இன்னொரு சப்பாத்தியை போட்டிருக்கோம். இப்போ இது வந்துட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இது ஓரளவுக்கு கீழ்ப்பக்கம் நல்லா வெந்து இந்த ஒரு மாதிரி தெரிஞ்சும் அப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஹைட்டில் இதை அப்படியே டேர்ன் பண்ணி இது மாதிரி தூக்கி போட்டு டேர்ன் பண்ணி விடலாங்க. இப்போ இது மேலே ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போல் நெய் வேணும்னா தடவி எடுத்துடலாம். இப்போ இதோட டெக்ஸ்சர் வந்து டெக்ஸ்சர் அண்ட் ஃப்ளேவர் அதுவுமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. இப்போ இந்த முள்ளங்கியை மூலிகா பராத்தான்னு சொல்கிறோம்ல, இது எதுக்காக நான் இன்றைக்கி இதை சூஸ் பண்ணி நம்ம செஞ்சு காமிக்கிறோம் அப்படின்னா, இந்த முள்ளங்கியோட வேல்யூஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ இந்த மூணாவது செட்டுமே ரெடியாக இருக்குது. நாம் அந்த சப்பாத்தி குழவியில் போட்டு திரட்டும் போது இது போல் லேயர் லேயராக வர ஆரம்பிச்சிடுது. இந்த பரோட்டாலேயே கொத்து பரோட்டா, வீச்சு பரோட்டா என்னெல்லாம சொல்கிறாங்க. பட் அதுக்கான எண்ணெயை அவங்க வந்துட்டு விடும்பொழுது plus artificial flavours, artificial ingredients எல்லாம் யூஸ் பண்ணுறது வந்துட்டு அல்டிமேட்டாக ரொம்பவே ஹெல்த்துக்கு கெடுதல். ஆனால் நாம் பண்ணுற இந்த மூலிகா பராத்தா அதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஸோ அவசியம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். முள்ளங்கியை வந்து தனியாக கொடுத்தா எந்த குழந்தையும் சாப்பிட மாட்டேங்குது. அதனால இது போல் நல்ல ஒரு மெத்தடில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா டெஃபினட்டாக அவங்க ஆசையாக கன்சியூம் பண்ணி அவங்களோட ஹெல்த் நல்ல முறையில் இம்ப்ரூவ் ஆகும்.
மூலிகா பராத்தா. இது மாதிரி பராத்தாக்கள் செஞ்சு சாப்பிடும்போது நம்மளே வந்து அந்த டேஸ்ட்லேயே ரொம்ப ஒரு எக்ஸலண்ட்டாக ஃபீல் பண்ணுறோம். நம்ம சாப்பிட்டுட்டு டெஃபினட்டாக நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டும் இல்லை, நம்ம ஹெல்த்தும் வந்து சரியானபடி இம்ப்ரூவ் ஆகியிருக்கும். முள்ளங்கியை வந்துட்டு ஒரு காய் பண்ணினாலோ அல்லது துருவினாலோ அவ்வளோ சீக்கிரம் பசங்க சாப்பிட்றதில்ல. வேற இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்பைசஸ் போட்டு அதுவும் வீட்டிலையே சுகாதாரமான முறையில் பராத்தா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவசியம் மிஸ் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. அதனால் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எப்படி லேயர் லேயர் லேயராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ லேயர்டாக வந்திருக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குது.
தயிரில் இருக்கக்கூடிய ப்ரோபயாட்டிக் ப்ளஸ் மூலிங்கிற இந்த முள்ளங்கியில் இருக்கக்கூடிய அத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸு இது எல்லாருக்குமே நல்லது செய்யக்கூடியதுங்க. அவ்வளவு நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நல்ல நல்ல ஹெல்த்தியான ரெசிபீஸோட நம்ம சேனலில் உங்கள் எல்லாரையும் அடிக்கடி சந்திக்க போகிறோம்.